Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கடனை வந்து எப்படி அடைக்கலாம், எப்படியெல்லாம் நான் என்னோடய கடனை வந்து அடைச்சேன் அப்படின்றத எல்லாத்தையும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கும் வந்து கடன் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சமாக இருந்தாலும் அடைக்கிறதுக்கு வந்து நம்மளோட டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். நீங்களும் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்த்து வந்து யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட டிப்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி கூட கோல்டு ரேட் எல்லாமே என்னென்னு பார்த்தரலாம். கோல்டு ரேட் வந்து அப்படியே ஆவரேஜாக தான் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு, குறையவே இல்லை. அதிகமாக தான் ஆகுத ஒழிஞ்சி குறையலைங்க. 1 கிராம் கோல்டு பார்த்திங்கன்னா வந்து 7230 ரூபா. ஒரு பவுன் பார்த்திங்கன்னா 57,840 ரூபா. 1 கிராம் வெள்ளி பார்த்திங்க அப்படின்னா 101 ரூபா. இதுதான் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை. வெள்ளி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு முன்னாடி இருந்ததை விட. கோல்டு சீட் பே பண்ணாதவங்க பே பண்ணிவிடுங்க, ஏன்னா இனிமேல் வந்து கோல்டு ரேட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சேல்ரி எப்படியெல்லாம் வந்து சேல்ரி வரதை வச்சு கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எப்பயுமே சம்பளம் வருது அப்படின்னா வந்து நம்ம முன்னாடியே வந்து ப்ரீ பிளானிங் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒரு பட்ஜெட் போட்டு ப்ரீ பிளானிங் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட லைஃப்பில் வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒன்று பண்ணி கடனை வந்து சீக்கிரமாக அடைக்க முடியும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கடன் வாங்குறீங்க அப்படின்னா இந்த கடன் வந்து நம்ம வாங்கியே ஆகணுமா, தேவையா அப்படின்னு முதல்ல யோசிங்க. கடன் வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வாங்குங்க. ரொம்ப தேவை அப்படின்னு ஒன்று இருக்கும். சும்மா டூர் போகிறதுக்காக, நம்மளோட ஏதாவது வந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக தயவு செஞ்சு வந்து கடன் வந்து வாங்காதீங்க. நம்மளோட தேவை அப்படின்னு இருக்கும், குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, அதே மாதிரி வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி நம்மளோட ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு, எஜுகேஷன், இந்த மாதிரி மெடிக்கல் செலவு, இந்த மாதிரி எமர்ஜென்சி டைமில் மட்டும் கடன் வந்து வாங்குங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் தயவு செஞ்சு வந்து கடன் வாங்கி கடனில் விழுந்துடாதீங்க. அதே மாதிரி வந்து லோன் வந்து எடுத்துடாதீங்க. லோன் எடுத்தீங்க அப்படின்னா லாபம் இல்லை. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீ பிளானிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த் சேலரி வரப்போதா, மொதல் மாதமே என்னென்ன தேவை, என்னென்ன செலவு இருக்குது, எவ்வளோ எவ்வளோ சேவிங்ஸில் போடணும் அப்படின்னு ஒதுக்கி வச்சுருங்க. மாதம் வந்து 1ஆம் தேதி ஆனால் சேல்ரி வரும், ஒரு சில பேருக்கு 7ஆம் தேதி வரும். சேல்ரி வந்த கையோட சேவிங்ஸில் போட்டுட்டு அடுத்தது வந்து செலவுக்கு எடுத்து வைங்க. அப்போ தான் சேவிங்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து செலவு பண்ணால் மட்டும்தான் நம்ம அதிகமாக சேவிங்ஸ் பண்ணுவோம், செலவு அதிகமாக பண்ண மாட்டோம். எப்படி ப்ரீ பிளானிங் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து பட்ஜெட் போடுறது மிக மிக அவசியம். ஒரு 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 நாளும் டே பை டே வந்து இந்த இதுக்கு இவ்வளோ தான் பட்ஜெட் அப்படின்னு வந்து ஒதுக்கிடணும். நம்ம அதுக்குள்ளே தான் வந்து செலவு பண்ணணும். டே பை டே இது போல் நம்ம பட்ஜெட் போட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து எந்த கடனும் இல்லாமல் வாழ முடியும். அப்படியே கடன் இருந்தாலும் அந்த கடனை வந்து ஈஸியாக வந்து அடைச்சிட முடியும். அப்புறம் டே பை டே வந்து உங்களோட டைரியில் வந்து இன்னன்னைக்கு 1 ரூபா ஷாம்பு வாங்கினாலோ, 1 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கினாலோ, எது வாங்கினாலும் எழுதி வைங்க.
எழுதி வச்சா மட்டும்தான் நெக்ஸ்ட்டு மந்த்து நீங்கள் எதில் அதிகமாக செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்து அதை வந்து சரி பண்ணி அந்த எதாக இருந்தாலும் உங்களால் வந்து ஈடுகட்ட முடியும். அப்போ தான் அதிகமாக சேமிப்பு பண்ண முடியும் கடன் இல்லாமல். அதே மாதிரி கடன் இருந்தாலும் அந்த சேவிங்ஸ் மூலியமாக நம்மளால் வந்து கடனை வந்து அடைக்க முடியும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், டே பை டே என்னென்ன வாங்குறீங்க அப்படின்னு டைரியோ, ஒரு நோட்டோ, ஒரு கேலண்டர் ஷீட்டோ, பேப்பரோ எதுலையாவது வந்து டே பை டே கண்டிப்பாக நோட் பண்ணி வைங்க. அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சேவிங்ஸ் வந்து வெளியில் போய் தான் பண்ணணும், போஸ்ட் ஆஃபீஸில் தான் பண்ணணும், பேங்க்கில் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. வீட்டிலே பண்ணலாம். உண்டியல் சேமிப்பு அப்படின்றது மிக மிக முக்கியம். அதுக்கு வந்து ஒரு மணி பர்ஸோ ஒரு பாக்ஸோ உண்டியல் வாங்கி தான் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே கூட நீங்கள் சேவ் பண்ணுற அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சு லாக் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறப்ப தக்க சமயத்தில் வந்து இந்த சேவிங்ஸ் வந்து கை கொடுக்கும். மாதம் நீங்கள் ஒரு 50 ரூபா 100 ரூபா சேர்த்து வச்சா கூட அது ஒரு வருஷத்தில் 2 வருஷத்தில் வந்து ஒரு ஹெவி அமௌண்ட்டாக ஆகிடும். அதை நீங்கள் கடனை அடைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உண்டியல் சேமிப்பு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு தங்கத்துலேயும் சேமிப்பு பண்ணணும். தங்கத்தில் சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்னா கோல்டு ஜுவல்லரியாக தான் வாங்கணும்னு இல்லை. கோல்டு காயின் 100 மில்லிகிராம்லேருந்து GRT அந்த மாதிரி நிறைய கடைகளில், ஸ்ரீகுமரன் அந்த மாதிரி கடைகளில் வந்து 100 மில்லிகிராம்லேருந்து காயின்ஸ் கிடைக்கிது. மில்லிகிராம் கணக்கில் கிடைக்கிறப்ப நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஒரு 700 ரூபாய் 800 ரூபாய் தான் ஆகும். 100 மில்லிகிராம் அப்படின்றது வந்து 1000 ரூபாய்க்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி 100 100 மில்லிகிராமாக சேர்த்தா கூட நம்மளுக்கு 1 கிராம் 8 கிராம் இப்படி பெருகிட்டே போகும். கோல்டோட ரேட் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோல்டு காயின்ஸை வந்து ஓரளவு சேர்த்து வச்சுட்டு கடன் இருக்குது அப்படின்னா அதை வந்து விற்று கூட நீங்கள் கடன் அடைக்கலாம். ஏன்னா காயின்ஸோட ரேட்லாம் நம்ம வாங்குறத விட ஒரு வருஷம் 2 வருஷத்தில் வந்து அது ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுது. ஸோ நம்ம விற்று நம்மளுடைய கடனை வந்து அடைக்கலாம். கோல்டு காயின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு ஜுவல்லரியை விட ரொம்ப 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 பெஸ்ட்டு. ஸோ வந்து நீங்கள் வந்து தாராளமாக கோல்டு காயின் வந்து சேவ் பண்ணி உங்களோட கடனை அடைக்கலாம். கோல்டு காயின்ஸ் வந்து எடுத்து வைங்க. நான் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரொம்பவே. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மொபைல்லே வந்து நிறைய மொபைல் பேங்கிங் இருக்குது. கூகுள் பே, ஃபோன்பே அந்த மாதிரி வந்து அதிலலாம் எந்த செலவும் ஆன்லைன் ஷாப்பிங் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. எந்த ஒரு தேவையில்லாத ஆப்ஸு, அதே மாதிரி ஃபுட் ஆப்ஸ் எதுவுமே வச்சுக்காதீங்க. வீட்டில் ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆன்லைனில் பொருள் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெசசரியாக இருந்தால் வாங்கிக்கோங்க, அன்னெசரியாக இருந்துச்சுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த மாதிரி பொருள் வந்து தேவையில்லை, நம்மளோட காசு தான் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ நான் முன்னாடிலாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பட் வந்து இப்போல்லாம் வந்து தேவைப்பட்ட பொருள் மட்டும்தான் ஆன்லைனில் வாங்குறது, தேவையில்லாதது எல்லாத்தையும் தவிர்த்துறது. அதனால நான் ஆன்லைன் ஆப்ஸை வந்து சுத்தமாக அன்இன்ஸ்டாலே பண்ணிடுறது. தேவைப்படுறப்ப வேணும்னா டவுன்லோட் பண்ணி வாங்கிப்பேன். ஸோ இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதாவது தம்பிக்கு வந்து பேம்பர்ஸ் வாங்காமல் இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி பேம்பர்ஸ் ரொம்பவும் போடக்கூடாது, நைட்டில் மட்டும். ஏன்னா குழந்த இல்லையா, ஸோ ரொம்ப சளி பிடிச்சி ஜுரம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால நைட்டில் மட்டும் டாக்டர்ஸ்ட்டை கேட்டேன், அந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அளவுக்கு வந்து கோல்டு சீட் போடுங்க. அப்புறம் வந்து மந்த்லி வந்து ஏழை சீட்டு, போக சீட்டு அதெல்லாம் இருக்குது. மாதம் கட்டுற சீட்டு, குலுக்கு சீட்டு, இது எல்லாமே சேருங்க. குலுக்கு சீட்டு அப்படின்றது வந்து ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா 2000 ரூபானா 10 பேருக்குமே அந்த 20,000 ரூபா தான் கிடைக்கும். ஒரு ஒருத்தருக்கும் 20,000 ரூபா தான் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. யார் சீட்டு பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும் வந்து ரெண்டாவது சீட்டாக எடுத்துப்பாங்க. அது பேர் தண்டல். மற்றவங்க எல்லாருக்கும் உழுவுறப்ப கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டாக விழுந்தாலும் நம்ம எடுத்துக்கணும், கடைசியாக விழுந்தாலும் எடுத்துக்கணும். இருந்தாலும் நம்ம கையில் இருந்தால் அந்த 2000 ரூபா கூட செலவாயிரும். ஸோ அதை வந்து நீங்கள் மொத்த பணமாக சீட்டு போட்டு சேமிச்சுக்கலாம். அதை வந்து நீங்கள் கடன் அடைக்க யூஸ் பண்ணிக்கலாம். சீட்டு போடுற மாதிரி ஏழை சீட்டு, போக சீட்டு அந்த மாதிரி வந்து நீங்கள் பெரிய பெரிய சீட்டு கூட போட்டுக்கலாம். 1 லட்சம் ரூபாய், 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம், உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி கடனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சீட்டு போட்டு அந்த கடனை எல்லாத்தையும் வந்து மொத்தமாக வந்து அடைக்கலாம். நகை இருக்குது, அடகுல இருக்குன்னா கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய சீட்டு போட்டு, நான் இப்படி தான் சீட்டு போட்டு தான் நகையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிட்டு இருக்கேன். ஸோ என்ன மாதிரி வந்து நீங்களும் இந்த டிப்ஸை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சீட்டு போடுறேன், பிடிக்கிறேன், ரெண்டுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை மட்டும் இல்லாமல் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸை வந்து மறக்காமல் வந்து எல்லோரும் போடுங்க. நான் என்கிட்ட எல்லா சேவிங்ஸும் இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் வீடியோஸ் வந்து போட்டாச்சு. இருந்தாலும் சொல்கிறேன், டிடியை தவிர நான் எல்லாம் போடுவேங்க. டிடி, மந்த்லி இன்கம் ஸ்கீம் இதெல்லாம் தான் போட மாட்டேன். சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து கையில் இருந்தால் செலவாயிரும்னு நினைக்கிறப்ப போஸ்ட் ஆஃபீஸில் உங்களை தவிர யாரும் கையெழுத்து போட்டு எடுக்க முடியாது. ஸோ நீங்களுமே போய் நமக்கு அலுப்பாக தான் இருக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றது. ஸோ வந்து நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸ் எஸ்பியில் கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணலாம். ஸோ 100 ரூபாயிலேருந்து நம்ம அதிகம் எவ்வளோ வேணாலும் போடலாம். போஸ்ட் ஆஃபீஸ் எஸ்பியில் போட்டு நான் மொத்தமாக அதை எடுத்து எடுத்து தான் வந்து கடன் அடைக்கிறேன். என் கையில் இருந்தால் கண்டிப்பாக செலவாயிடும், அக்கௌண்ட்டில் இருந்தாலும் எதாவது செலவு பண்ணுவேன் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு போஸ்ட் ஆஃபீஸில் அதை நான் பல்க் அமௌண்ட் வரப்போ எடுத்து கடனை வந்து அடைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கிளைமேட் கொஞ்சம் சரியில்லாதனால என்னோடய த்ரோட் வந்து கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்குது. ஸோ வாய்ஸ் வந்து சரியில்லைன்னா தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து சரி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்க நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருங்க மழை நேரத்தில். என்னோடய பொண்ணுக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பட் வந்து இப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்காங்க ஹாஸ்பிட்டலில் காட்டி. ஸோ எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர். இப்படி மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நிறைய போஸ்ட் ஆஃபீஸில் வட்டியோடு கிடைக்கிது. ஸோ டிடி, ஆர்டி இந்த மாதிரி வந்து நிறைய போட்டு நீங்கள் கடன் அடைக்க யூஸ் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் பேங்க்லேயும் வந்து 6 மாதம் ஆர்டி, அதே மாதிரி வந்து 1 இயர் ஆர்டி எல்லாமே இருக்குது. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் 5 இயர் ஆர்டி தான் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வந்து கூட போட்டு 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் வந்து கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடைக்கணும்னா நம்ம கையில் வந்து காசு இருக்கணும். ஸோ காசு இருக்கிறதுக்கு முக்கியம் நம்ம வந்து வேலைக்கு போகணும். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து 2 பேரும் வீட்டில் வேலைக்கு போனால் தான் இப்போ உள்ள காலத்தில் வந்து சமாளித்து சம்பாரித்து நம்மளால் வந்து சேவிங்ஸ் கூட அதிகமாக வந்து பண்ண முடியும். ஸோ நம்மளோட ட்ரீமை அடையிறதுக்கு நம்ம உழைக்கணும். உழைச்சா கண்டிப்பாக வந்து அதுக்கு பலன் இருக்கும். எங்கள் வீட்டில் அப்படி தான் எங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. 2 பேருமே ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதே போல் வீட்டில் வந்து ஒரு ஒருத்தரும் விட்டு கொடுத்து வேலைக்கு போகணும். கிட்ட சரியாக பேசாதவங்க கூட நம்ம கையில் 4 காசு வந்துட்டால் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது எங்கள் லைஃப்பில் நடக்கிற உண்மை தான். ஸோ ஒரு ஒருத்தர் லைஃப்லேயும் காசு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி கடனாளியாக இருந்துடவே கூடாது. ஸோ கடனை வந்து நான் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் வந்து அடைச்சிட்ருக்கேன். என்ன போலவே இந்த டிப்ஸ் எல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்குன்னு நான் நம்புகிறேன். கடன் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிங்க, இந்த கடன் வாங்கணுமா அப்படின்னு யோசித்து தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்க. அதுதான் வந்து நான் இன்றைக்கி சொல்ல வர்றது. பார்ட் டைம் வேலை, டியூஷன், அதே மாதிரி வந்து நான் இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கேன், அது மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். டெய்லரிங் தெரிஞ்சவங்க டெய்லரிங் செய்யலாம். ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்க ஆரி ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்குது. வீட்டிலேருந்தே சமைச்சு கொடுத்து ஹாஸ்டலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் அந்த மாதிரி வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணி, அதே மாதிரி கார் டிரைவிங் தெரிஞ்சிச்சுன்னா ஆக்டிங் டிரைவராக போகலாம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி கண்டிப்பாக வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிங்க. சம்பாரித்து கடன் அடைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் எல்லாம் பயனுள்ளதாக இருந்தால் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.